அந்தியூரில் லாட்டரி சீட்டுகளை ஆன்லைனில் விற்பனை செய்த சிறுமி உள்ளிட்ட 3 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் கைது. 4 செல்போன்கள், 2 இருசக்கர வாகனம் மற்றும் ரொக்கம் பறிமுதல். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் ஆன்லைனில் லாட்டரி விற்பனை நடைபெறுவது தொடர்பாக தனிப்படை போலீசார் ரகசிய விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் தவிட்டுப்பாளையம் காந்திஜி வீதி பகுதியைச் சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்மணி லாட்டரி டிக்கெட்டுகளை விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அங்கு சென்ற தனிப்படை போலீசார் விஜயஸ்ரீயிடம் விசாரணை நடத்தியதில் வாட்ஸ்அப் மூலம் லாட்டரி டிக்கெட்டுகளை விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. மேலும் அதற்கு உடந்தையாக அவரது கணவர் முருகேசன் 54, உறவினர் ரேணுகா 36 வயது மற்றும் 15 வயது சிறுமி இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து 4 பேரையும் கைது செய்து தனிப்படை போலீசார் அவர்களிடமிருந்து 4 செல்போன்கள், 2 இருசக்கர வாகனங்கள் மற்றும் ரொக்கம் 16,450 ரூபாய் பறிமுதல் செய்து 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விஜயஸ்ரீ, முருகேசன் மற்றும் ரேணுகாவை பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியை ஈரோடு சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.